ஹாய், ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, அம்மா ஸ்டைலில் மீன் குழம்பு பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆயில் ஊற்றிக்கோங்க. வெந்தயம் போட்டு, கருவேப்பிலை போட்டு, வெங்காயம் போட்டு நல்லா கொஞ்சம் ப்ரௌனிஷ் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் தக்காளியும் பச்சை மிளகாயும் போட்டுக்கோங்க. அது கொஞ்சம் ப்ரௌனிஷ் ஆன பிறகு புளிக்கரைசல் ஊற்றிக்கோங்க. புளிக்கரைசலில் என்னென்ன சேர்ப்பாங்க அம்மானா, புளி, வெறும் மிளகாய்த்தூள், எல்லாம் கலந்த மிளகாய்த்தூள், அப்புறம் கடையில் விற்கிற ஆச்சி குழம்புத்தூள் கொஞ்சோண்டு சேர்த்துப்பாங்க. ஸோ அதையெல்லாம் புளிக்கரைசலை ஊற்றின பிறகு மீனை போட்டுருங்க. ஆக்சுவலாக பொதுவாக எல்லோரும் என்ன பண்ணுவாங்கன்னா, கொஞ்சம் பேர் வந்துட்டு மீன் வந்து கொதிச்ச பிறகு தான் போடுவாங்க. ஆனால் அம்மா வந்து ஃபஸ்ட்டு புளிக்கரைசல் ஊற்றும் போதே மீனை போட்டுருவாங்க. ஏன்னா அதுதான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ அழகாக கொதிச்சிக்கிட்டு இருக்குன்னு. டேஸ்ட்டும் கொதிக்கிற மாதிரி சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் மீன் பொரியல் சிம்பிளாக பண்ணுவாங்க அம்மா. ஒன்றும் இல்லை, வெறும் மஞ்சத்தூள், உப்பு, வெறும் மிளகாத்தூள் போட்டு நல்லா கொஞ்சம் நேரம் மேரினேட் பண்ணி வச்சுருவாங்க. ஸோ அதை நல்லா எண்ணெயை காய விட்ட பிறகு எடுத்து போட்டு கொடுப்பாங்க. அவ்வளோ கிறிஸ்பியாக, அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். நல்லாயிருக்கும். எல்லாமே அவ்வளோ அப்சர்வ் ஆகி சூப்பராக இருக்கும். அடுத்து என்ன அப்படின்னா குழம்பு, காரைப்பொடி குழம்பு தான். ஆனால் நான் இந்த ரெண்டு மட்டும் தான் வீடியோ எடுத்தேன், வேறு எதுவும் வீடியோ எடுக்கலை. அடுத்து என்னென்ன சாப்பாடுன்னு பார்க்கலாம். சோறு, சுட சுட சோறு, மீன் குழம்பு, அடுத்து காரைப்பொடி. காரைப்பொடி எப்படி வைப்பாங்கன்னா, அம்மா மஞ்சள் பால் ஊற்றி வைப்பாங்க. சூப்பராக இருக்கும். ஆனால் நான் இது வரைக்கும் ட்ரை பண்ணதில்லை. ஆனால் அம்மாட்ட கேட்டிருக்கேன் எப்படி செய்யணும்னு. ட்ரை பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். அடுத்து வந்து பொரிச்ச மீன், கிறிஸ்பியான மீன். அடுத்து வந்து நண்டும் இறாலும் ஒன்றா போட்டுட்டாங்க. ஏன்னா கொஞ்சம் தான் இருந்துச்சு. அதனால் தக்காளி வெங்காயம் போட்டு வதக்கி கொஞ்சம் ஒரு மாதிரி பண்ணாங்க. சூப்பராக இருந்துச்சு. அடுத்து ஃபைனலாக ஃபேவரட் ரசம். ரசம் இல்லாமல் அந்த சாப்பாடே ஃபுல்ஃபில் ஆகாது. Thank you.